بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான அத்தனை பொருள்களையும் இந்த உலகத்திலே ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றார். அவ்வாறெல்லாம் படைத்த அந்த இறைவன் நம்மை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்ன கேள்வி என்று சொன்னால், அவ ஹசிபத்தும் அன்னமா ஹலக்கனாக்கும் அபத்தா வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். இந்த உலகத்தை உங்களை வீடுக்காக விளையாட்டுக்காக நான் உங்களை படைத்தோம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். ஒரு நாள் என்னிடத்தில் நீங்கள் வருவீர்கள், அந்த நாளிலே நீங்கள் நான் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல இயல முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்பது போன்ற விளக்கத்தை வல்ல இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அன்பான சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கின்ற நோக்கம் என்னவென்று சொன்னால், அந்த இறைவனை வணங்குகின்றவர்களாக அவன் தரவிருக்கின்ற அந்த சுவனவதிகளை அடைவதற்காக இந்த உலகத்தை நீங்கள் தேர்வு கூடமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே உங்களை படைத்திருப்பதாக தன் திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். வாழ்வையும் மரணத்தையும் இறைவன் எதற்காக படைத்திருக்கிறான்? அல்லதீ ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்க்கையும் உங்களுக்கு மரணத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருப்பவருடைய நோக்கம் உங்களிலே நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே உங்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறான், உங்களுக்கு மரணத்தை அல்லாஹ் தஆலா விதித்திருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பான சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்ததோடைய நோக்கம், இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்ததோடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அந்த இறைவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்க வேண்டும். அந்த ஓர் இறைவனை மாத்திரம் நம்முடைய வாழ்விலே வணங்கப்பட வேண்டும். அந்த இறைவனுக்கு நாம் அஞ்சி நம்முடைய வாழ்வை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்வை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு நிலையான வாழ்க்கையா? இந்த உலகத்தில் மனிதன் வாழ்வதற்காக எல்லா நிலையிலும் தயாராக இருக்கிறார். எது மனிதனுக்கு இல்லாமல் இருக்கிற உலகத்திலே? வாழ்வதற்கு வீடு இல்லையா? உடுத்துவதற்கு உடை இல்லையா? பிரயாணம் செய்வதற்கு வாகனம் இல்லையா? படுத்து உறங்குவதற்கு இடம் இல்லையா? உண்பதற்கு உணவில்லையா? எல்லாத்தையும் இந்த மனிதன் உலகத்திலே பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் தயார் நிலையில் இருக்கின்ற மனிதா, நீ மறுமைக்காக உன்னுடைய வாழ்வை எப்படி அமைத்திருக்கிறாய் என்பதை ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எல்லா நிலையும் தயாராக இருக்கிறார். மறுமை நாளிலே ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில் இறைவன் தரவிருக்கின்ற அந்த சுவனம் இருக்கிறது. அந்த நாளுக்காக நாம் என்ன தயார் நிலையிலே இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நெஞ்சத்திலே கை வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் ஒரு காலத்திலே இந்த உலகத்தை விட்டே போய்விடுவான். தன்னுடைய தாயை விட்டு, தன்னுடைய மனைவியை விட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டு விட்டு, தான் ஆசை ஆசையாக சேமித்து வைத்த செல்வங்களை எல்லாம் இந்த உலகத்திலே விட்டு விட்டு, தான் ஆசை ஆசையாக கட்டி வைத்த இந்த மச்சு மாளிகைகள் எல்லாம் விட்டு விட்டு, தன்னும் தனியாக ஆடி கபருக்குள்ளே தன்னுடைய மனைவியோட துணைவி இல்லாமல், மக்களுடைய துணைவி இல்லாமல், உற்றார்கள் உறவினர்கள் நண்பர்கள் யாருடைய துணைவிகளும் இல்லாமல் ஒரு கரும் இருட்டு அறையிலே 6 அடி நீளத்திலே வெட்டப்பட்ட கபருக்குள்ளால் நம்மளை கொண்டு போய் வைக்கப்படுவோமே, அந்த நாளை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? அந்த நாளை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீர்களா என்று ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி கேள்வி கேட்கிறார். இறைவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றோம். ஹய்யா அலஸ் ஸலாஹ், தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். என்ன அர்த்தம்? அல்லாஹுதான் மிகப்பெரியவன். இந்த உலகம் எனக்கு மிகப்பெரியது அல்ல. இந்த சுகபோகமான வாழ்க்கை எனக்கு மிகப்பெரியது அல்ல. இந்த மாளிகைகள் எனக்கு மிகப்பெரியது அல்ல. சொத்து சுகங்கள் எனக்கு மிகப்பெரியது அல்ல. யார் எனக்கு பெரியவன் தெரியுமா? இந்த அகிலத்திலெல்லாம் தன்னகத்தில் வைத்து ஆட்சி கொண்டு கொண்டிருக்கிறானே அதிபதி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அவன்தான் மிகப்பெரியவன். ஹய்யா அலஸ் ஸலாஹ், அந்த இறைவனை வணங்குவதற்காக ஓடி வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. எத்தனை நபர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில போய் அல்லாஹ் வணங்குவதற்காக நிற்கிறோம்? எத்தனை நபர்கள் போய் அல்லாஹ்வை தொழுவதற்காக நாம் கையிட்டு நிற்கிறோம் இறைவனுக்கு முன்னால்? கேட்டால் சொல்லுவோம், எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்கிறது என்று சொல்றோமே. அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, எதற்கெல்லாம் நேரம் ஒதுக்குறோம்? எதற்கெல்லாம் நேரத்தை ஒதுக்கிக் கொண்டிருக்கிறோம்? டிவி பார்ப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறது, நாடகத்தை கண்டுகளிப்பதற்கு நேரம் இருக்கிறது, வெட்டி நாயங்களை பேசிக்கொண்டு வீணான வாதங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறது. அல்லாஹ்வை வணங்குவார்கள் என அழைக்கப்பட்டால் சொல்லுகின்ற பதில் என்ன? எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு தொழுவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லுகின்றீர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் கேள்வி, எத்தனை ஆம்புலன்ஸ் விட்டீங்கன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். எத்தனை பேர் ரத்த தானம் கொடுத்தீங்கன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். முதல் கேள்வி என்ன? என்னை வணங்கினாயா? என்னை தொழுவியா? பெண்களிட்டும் அதே கேள்வி, ஆண்களிட்டும் அதே கேள்வி. அதுல நீங்கள் பர்ஃபெக்டா இருந்தால்தான் அடுத்த கேள்விக்கு ரப்புல் ஆலமீன் போவான். அல்லாஹ், நான் தொழுகவில்லை அல்லாஹ் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பார்த்து சொல்கிறான், சக்கர் என்ற நரகத்திலே அந்த மனிதனை தூக்கி எறியுங்கள். மற்ற கேள்விக்கு இடமே கிடையாது.
இந்த உலகத்துல என்ன அமல்கள் செய்திருந்தாலும் நாளை மறுமை நாளில் உங்களுக்கு கூலி வேண்டும் என்று சொன்னால், நன்மை வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தொழுகையாளிகளாக ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் மாற வேண்டும். அதான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் எந்த நேரத்தில் நமக்கு மரணம் வரும் யாருக்கு தெரியாது. நமக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கின்றது. என்ன சந்தேகம் தெரியுமா? நம்மெல்லாம் இறந்து மண்ணோடு மண்ணாக முக்கி மக்கி போனதற்கு பின்பாக நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவது யார்? மக்கத்து குறைஷியர்கள் கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கியாமத் நாளுடைய அந்த அதிசயங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிற போது மக்கள் கேட்டார்கள், யா முஹம்மது, முஹம்மதே, நாங்கள் இறந்து விடுகிறோம், மண்ணோடு மண்ணாக போய்விடுகிறோம், எங்களை உயிர்ப்பிப்பவர்கள் யார்? நாங்கள் மண்ணோடு மண்ணாக போய்விட்டதே, மண்ணுக்குள் இருந்து யார் எங்களை உயிர்ப்பிப்பது என்ற கேள்வியை அன்றைய கால மக்கள் கேட்டார்கள். இன்றைக்கும் இறைவனை நம்பாதவர்கள், இறைவனை ஏற்காதவர்கள் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? நாம் தான் இறந்து விடுகிறோமே, இறந்து விட்ட பின்பு நம்மை உயிர் கொடுத்து எழுப்பவது யார்? நம்மை கேள்வி கேட்பது யார் என்ற அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த மனிதர்கள் இன்றைக்கு தப்பும் தவறுகளும் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோம், விபச்சாரம் பெருகிவிட்டது, வட்டி அதிகரித்து விட்டது, மதுபானமோ நம் தலைக்கு மேல் சென்று விட்டது, உலகத்தை எங்கு பார்த்தாலும் தீமைகள் மெலிந்து கிடக்கின்றது, அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? இந்த மனிதனிடத்தில் போய் கேட்டு பாருங்கள். எப்பா, இந்த தீமையை செய்யறியே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்த்துக் கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் நாளைக்கு உன்னை விசாரிப்பானே, அல்லாஹ் நாளைக்கு உன்னை கேள்வி கேட்பானே. அப்படி கேள்வி கேட்கும் போது நீ மதுபானத்தை குடித்தோ, விபச்சாரத்தை செய்தோ, வட்டி வாங்கிக் கொண்டோ, வரதட்சணை வாங்கிக் கொண்டோ இந்த உலகத்தில் வாழ்ந்தாயே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமை நாளிலே உன்னிடத்தில் கேள்வி கேட்டால் நீ என்ன பதில் சொல்ல போகிறாய் என்று அந்த மனிதனிடத்தில் கேட்கிற போது அந்த மனிதன் சொல்லுகிறான், நான் இறந்து விட்டால் மண்ணு என்னை தின்றுவிடும், மண்ணில் புழுக்கள் பூச்சிகள் என்னை தின்றுவிடும், யார் என்னை உயிர்த்து எழுப்பவது என்று அகந்தையோடு ஆணவத்தோடு இந்த மனிதன் கேட்கிறார். அன்பு தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, நீங்கள் மறுமைக்காக வாழுங்கள், இந்த உலகத்துக்காக வாழாதீர்கள். இந்த உலகம் அல்லாஹ்வுடைய பார்வையில் எப்படியாப்பட்டது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்துல கொசுவோட இறக்கை இருக்குது பாருங்க, கொசுவோட இறக்கைக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அதை விட மதிப்பு குறைந்ததாகத்தான் இந்த உலகத்துடைய மதிப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அப்படியாப்பட்ட மறுமைக்காக நம்மளை தயார் பண்ணிக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நமக்கு மரணம் வர இருக்கிறது. அந்த மரணம் வருகிற போது நாம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா சொல்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள். அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்காதீர்கள், அல்லாஹ் உங்களை ஏமாற்ற முடியாது. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மரணிக்கின்ற நேரத்தில் முஸ்லிம்களாக அன்று நீங்கள் மரணித்து விடாதீர்கள். எந்த நேரத்தில் மரணம் வரும் யாருக்கு தெரியாது, எந்த விஞ்ஞானிக்கும் தெரியாது, எந்த டாக்டருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். அந்த மரணம் வரும்போது நாம் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும். முஸ்லீமாக மரணித்து முஸ்லீமாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே சென்று அந்த அல்லாஹ் தருகின்ற உயர்தரமான உன்னதமான அந்த சொர்க்கத்திலே நாம் அனைவரும், நம்முடைய பெண்மார்கள், நம்முடைய சகோதரர்கள் அனைவரும் அந்த அந்த சொர்க்கத்திலே ஒன்று இருக்கின்ற நல்ல வாய்ப்பை வல்ல இறைவன் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்து வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்து வ கினா அஸாபன்னார்.